ஓ தூய தந்தையே, தூய ஆவியின் கனிகளால் எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிக்கவும் வழிநடத்தவும் வேண்டுகிறோம். அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, இரக்கம், விசுவாசம், பணிவு எங்கள் குடும்பங்களில் ஆட்சி புரிய உம்மை மன்றாடுகிறோம். கணவன் மனைவி இருவரும் ஒருவரை ஒருவர் அதிகமாக நேசிக்க கற்றுத்தாரும். பெற்றோராகிய நாங்கள் பிள்ளைகளை எப்போதும் பொறுப்புள்ள மற்றும் வெற்றிகரமான கிறிஸ்தவர்களாக வளர்க்க எங்களுக்கு ஞானத்தை கற்றுத்தாரும். சகோதர சகோதரிகளாக நாங்கள் ஒருவர் ஒருவரை கவனித்து கொள்ளவும் ஆதரிக்கவும் ஆதரவாக இருக்கவும் அருள் தாரும். கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் உமது நற்செய்தியை உலகம் முழுவதும் பரப்பும்போது அனைவரும் எங்களில் கிறிஸ்துவை காணும்படி எங்களை உருக்கி உருவமைத்து வடிவமைத்து நிரப்பி எங்களை பயன்படுத்தும். சோதனை வரும்போது நம்பிக்கையோடு எதிர்கொள்ள எங்களுக்கு உதவியருளும். இயேசு மரி சூசை உமது திருக்குடும்பம் மூலம் என்றென்றும் மகிழ்ச்சியான குடும்பங்களாக புனிதமான குடும்பங்களாக அமையட்டும். ஆமேன். இயேசு மரி சூசை வாழ்க.